இந்த நாள்ல தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் வசனம் 18ஆம் வசனத்தை எடுத்தவர்கள் நல்லா சத்தமா வாசிங்க. 2:18, எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் வசனம் 18ஆம் வசனம், பக்கம் எண் 299, புதிய ஏற்பாட்டுல 299. வாசிங்க. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமென். மீண்டும் எல்லாம் சேர்ந்து வசனத்தை வாசிப்போமா? எடுத்துக்கிட்டீங்களா? 2ஆம் அதிகாரம் வசனம் 18, புதிய ஏற்பாட்டுல 299வது பக்கம். சரி, வாசிக்கலாமா? ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில ஒருவேளை சோதனைகளும் போராட்டமும் நெருக்கத்தோடு பாரத்தோடு நான் ஆலயத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறேன். பல வேதனைகள், பிரச்சனைகள், சோதனை மேல சோதனைகள், பிசாசின் சோதனைகள், மனுஷ சோதனைகள், எவ்வளவோ விதமான சோதனைகள் என் வாழ்க்கையில வந்திருக்கிறது. ஐயா, அந்த மாதிரி சூழ்நிலை நான் என்ன செய்யறது? இந்த சோதனையிலிருந்து நான் எப்படி விடுதலையாக்கப்படுகிறது? எதனால சோதனை வருகிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உங்களுக்கு முன்பதாவே ஒருத்தர் சோதிக்கப்பட்டவர் இருக்கிறார். அவர் பேர் தான் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? உங்களுக்கு ஆறுதலே அவர் தான். ஆமென். அவர் அதுதான் வேதம் சொல்லுது, நம்மை போல. இந்த வசனம் அப்படிதான் போட்டு என்ன போட்டு, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுவதற்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்படின்னா என்ன சொல்றாரு? இன்னைக்கு நீ கண்டு சந்திக்கிற பிரச்சனைகளை நானும் சந்தித்திருக்கிறேன். ஆமென். இன்னைக்கு விடுகிற நீ கண்ணீர் விட்டு போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிற உன் வாழ்க்கை நடக்கிற பிரச்சனைகள் எனக்கு வந்திருக்கிறது. ஆகவே எனக்கு உன்னுடைய உணர்வு தெரியும், உன்னுடைய வேதனை எனக்கு தெரியும், உன் கண்ணீர் எனக்கு தெரியும், உன்னுடைய பிரச்சனைகள், உன்னுடைய மனக்குமுறல்கள் எனக்கு தெரியும், உன்னுடைய அங்கலாய்ப்பு எனக்கு தெரியும். ஏனென்றால் உனக்கு முன்பதாக நான் ஓடி இருக்கேன். முன் ஓடினவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா சொல்லுவோமா? உனக்கு முன்னாடி ஓடி இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒரு ஓட்டம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு ஒரு வாலிப ஓட்டம் வைக்கப்பட்டிருக்கிறது. வாலிப சோதனை எனக்கும் வந்தது. ஓ ஹல்லேலூயா. அவர் ஒரு 30 வயசு ஏற்கனவே இருக்கும் பொழுது சமாரியா ஸ்திரீட்ட பேசினாரு. பேசும்போது கூட அவர் ஒரு மனுஷனாக வந்திருக்கிறாரு இல்லையா? தேவன் மனுஷ ரூபத்துல வந்ததுனால ஆகிலும் மனுஷன் அவருக்கு சரீரம் இருந்தது, உணர்ச்சிகள் இருந்தது, ஆனா எல்லாத்தையும் தன்னை காத்துக்கொண்டார். ஹல்லேலூயா. பிசாசானவன் 40 நாள் அவரை சோதித்தார். சோதனை பிசாசுடைய எல்லா சோதனையும் முடித்தார். அதனால பிசாசானவன் இயேசுவை சோதித்து அவரை வழிவிலக பண்ண முடியாமல் தோத்து போனது போல உன் வாழ்க்கையில சாத்தான் என்னதான் சோதித்தாலும் நீ ஜெயிப்பாய். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஏனென்றால் உனக்கு உதவி செய்கிற தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உனக்கு அந்த சோதனை காலத்தில் உன்னை தப்புவிக்கும்படி நான் உனக்கு அனுக்கிரகத்தை செய்வேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை போல நானும் சோதிக்கப்படுகிறேன். 30வது வயதுல ஊழியத்துக்கு வரும்போது தாய் தகப்பனை விட்டு பிரிஞ்சாச்சு. பெத்த தாய் தகப்பனை விட்டு என்ன பண்ணாச்சு? பிரிஞ்சாச்சு. குடும்பத்தை விட்டு தூரமா இருக்கிற வேதனை அவருக்கு தெரியும். உன் பிள்ளைகள் உன்னை விட்டு தூரமா இருக்கிற வேதனைகள் அவருக்கு தெரியும். உன் பிள்ளைகளால் வருகிற பிரச்சனைகள் அவருக்கு தெரியும். ஆமென். தாய் தகப்பனால் வருகிற போராட்டங்கள் அவருக்கு தெரியும். குடும்ப வாழ்க்கையில் நடந்த எல்லா பிரச்சனைகளும் அதனுடைய காரியங்கள் எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் தச்சர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். தச்சரா இருந்தார் இல்லையா? கார்பெண்டர். ஊழியத்துக்கு அழைக்க வரும்பொழுது வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தார். என்ன பண்ணாரு? ஊழியத்துக்கு வரும்பொழுது வேலையை விட்டார். கர்த்தருக்காக சில வேலைகள், சில தியாகங்களை பண்றதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? வேலைகளை இழந்துட்டோமா? கவலைப்படாதீங்க. வருமானம் குறைவா இருக்குதா? கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் கர்த்தர் நின்று சமாளித்த தேவன். ஹல்லேலூயா. அவருக்கு அப்ப பிரச்சனை இருந்துச்சா? இருந்துச்சு. கையில காசு இல்லாம தான் இருந்தார். ஆமென். ஆனா தேவையானதெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஹல்லேலூயா. அவர் ஐஸ்வர்யவானா தான் இருந்தாரு. ஆனா அநேக நேரம் கையில பை இல்ல, கையில காசு இல்லாத சூழ்நிலை தான் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கர்த்தர் அவர் எல்லாத்தையுமே சந்தித்தார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை உன் கையில இப்போ எதுவுமே இல்லாம இருக்கலாம், ஆனா நடத்துகிறவர் ஒருத்தர் உன் பக்கத்துல இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? உன் கையில காசு இல்லாம இருக்கலாம், ஆனா காசை கொடுக்கிற தேவன் உன் பக்கத்துல இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. எல்லா பிரச்சனையும் அவர் சந்தித்தார். என்ன பிரச்சனை அவர் சந்திக்கல? உடம்புல பலவீனத்தோட நீங்க போராடலாம். சில விசுவாசிகள், என் குடும்பத்துல என் வீட்டுக்காருக்கு பிரச்சனை வருது, என் பிரச்சனை இருக்கு, சரீரத்துல பலவீனம். அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துடைய சரீரம் கிழிக்கப்பட்டது. ரத்தம் வந்தது. ஒரு சொட்டு ரத்தம் அவர் உடம்புல இல்லை. அவர் சிலுவையில தொங்கும் போது ஒரு சொட்டு ரத்தம் கிடையாது. ஏன்? உன் உடம்புல ஒரு சொட்டு ரத்த பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக. ஹல்லேலூயா சொல்லுவோம். உன் உடம்புல ஒரு ரத்த பிரச்சனை, பிபி, கொலஸ்ட்ரால் வரக்கூடாது என்பதற்காக, எந்த சுகர் வரக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார் தேவன். ஏன்? என் பிள்ளைகளுடைய வேதனை எனக்கு என்னன்னு தெரியும். ஒவ்வொருவருக்கும் மரணத்தை ருசி பார்த்தார் வேதம். ஒவ்வொருவருக்கும் மரணம் எப்படிப்பட்டது என்பதை ருசி பார்த்த தேவன்.
நமக்கெல்லாம் மரணம் ஒரு நேரம் வரும்பொழுதுதான் அந்த மரண வேதனை என்னன்னு தெரியும். கீழே இறங்குற போது இல்லை மேலே போவோமான்றது தெரியும். ஆனா அவர் முன்பதாவே நமக்காக கீழே இறங்கினார். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஒவ்வொருவருக்காக போய் மக்கள்லாம் எங்க போவாங்கன்றத முன்னாடியே என்ன பண்ண அறிந்திருந்து சிலுவையில ஜீவனை விட்டு கீழே இறங்கினார். பாதாளத்துக்குள்ள இறங்கினார். அந்த காலத்து மரித்தவரிடத்தில் இருந்தார், அந்த காலத்தில் இருந்தார், பிசாசுகள் இருக்கிற இடத்துல போய் இறங்கினார். அவருக்கு எல்லா வேதனையும் தெரியும். ஹல்லேலூயா. என்ன வேதனை அவர் படல? பாவ சோதனை ஜெயித்தார், சரீரத்தில் உண்டான வேதனையை ஜெயித்தார், பண கஷ்டமாய பிரச்சனையை சமாளித்தார். சாப்பாடு கொடுக்கணுமே நினைக்கிறார். 5000 பேர் வந்து உட்காந்துருக்காங்க. எத்தனை பேரு சொல்லுங்க? எவ்வளவு உத்தரவாதம்? 5000 பேருக்கு சாப்பாடு போடணும். ஒரு ஆளுக்கு சாப்பாடு குறைஞ்சாலும் கீழே போய் என்ன சொல்லிடுவான்? என்னையா பிரசங்கம் பண்றாரு, சாப்பாடு கொடுக்காம அனுப்பிட்டாரு, என்னமோ பெருசா சொல்றாரு, ஒருத்தருக்கு சாப்பாடு கஞ்சி கொடுக்காம அனுப்பிட்டாரு, எல்லாரும் மலையில இருந்து கஷ்டப்பட்டு கீழே இறங்குறாங்க, வேதனையோடு அனுப்பிட்டாரு. பேச்சு வருமா வராதா? ஆனா ஒருத்தர் நிக்கிறாரு. ஹல்லேலூயா, நான் சமாளிக்கிறேன். ஹல்லேலூயா. பண பிரச்சனையை சமாளித்தாரு. எல்லாரும் சாப்பாடு கொடுங்கன்றாரு. என்ன இருக்கு போய் பார்த்துட்டு வாங்கன்றாரு. 5 அப்பம் 2 மீன் தான் இருக்கு, அதை என்கிட்ட கொண்டு வா. ஹல்லேலூயா. உங்க தேவனாய் கர்த்தர் உங்களுக்காக சமாளிப்பார். ஹல்லேலூயா சொல்லுமா. உங்க பண கஷ்டத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்க இல்லாமையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உனக்கு வருகிற தேவை கர்த்தர் அறிந்திருக்கிறார். பெரிய பெரிய சவால்களும் உன் வாழ்க்கையில பெரிய அலை போல வருவதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகிலும் கர்த்தர் இருக்கிற வரைக்கும் நீ அந்த பிரச்சனையில அழிந்து போக மாட்டாய். உனக்கு எல்லாமே அறிந்தவர் கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. சவால்கள் வரலாம், பெரிய பெரிய சவால்கள் வரலாம், பெரிய பெரிய தேவைகள் மண்டையில அடிக்கலாம். ஆனா கர்த்தர் கூட இருக்க இருக்க, ஆமென். பக்கத்துல கைகளை, கர்த்தர் இருக்கிற வரைக்கும் உனக்கு ஒரு குறையும் வராது. சொல்லுங்க, திரும்ப சொல்ல, முகத்தை பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறையும் வராது. ஹல்லேலூயா, ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இருக்கிறாரா? போதும். ஆண்டவர் பணம் இருக்குதோ இல்லையோ, நீ இருந்தா போதும். நீ உயிருள்ள தெய்வம் என்கிட்ட இருந்தா போதும். அதனாலதான் சோதிக்கப்படுறதுக்கு என்ன செய்யறாரா? வேடிக்கை பார்க்கிறாரா? என்ன போட்டிருக்கு வசனம்? சோதிக்கப்படுறதுக்கு என்ன செய்யறாரு? என்ன செய்யறாரு? சத்தமா சொல்லுங்க. உதவி வேடிக்கை பார்ப்பேன்னு போடல. ஆமென். நானும் சிலுவையில தொங்குனேன், நீயும் சிலுவையில தொங்கு, நம்ம ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருப்போம். நீ உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னுடைய வேதனையெல்லாம் அறிந்திருக்கிறனோ அவ்வளவுக்கு அளவா நான் உனக்காக இறங்க தான் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா சொல்லுவோம். உனக்கு உதவி செய்ய தான் நான் வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறாரே.
சொல்லுங்க, உதவி செய்கிற தேவன் வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. வல்லவர்னா என்ன அர்த்தம்? அந்த பிரச்சனையை எல்லாத்தையும் முடிச்சு காட்டிடுவார். ஆமென். அந்த ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஆசீர்வதித்து எல்லார் வயிற்றையும் நிரப்பி மீதி எடுக்க வச்சவர் தான் வல்லவர். ஹல்லேலூயா சொல்லுவோம். வல்லவர்னா அதுதான் அர்த்தம். ஆமென். அரைகுறையா வயித்தை கழுவி அனுப்புறது இல்ல, மீதி எடுக்க வைப்பார். சொல்லுங்க, மீதி எடுக்க வைச்சார். ஆமென். அதுதான் கர்த்தர், அதுதான் கர்த்தர். கர்த்தர்னா வேடிக்கை பார்க்கறதுக்காக உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து ஒவ்வொருத்தரும் பார்த்து சொல்றாரு, உனக்கு உதவி செய்வேன். ஆமென். ஹல்லேலூயா. பக்கத்துல கை விட்டு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். பயப்படாதீங்க. ஆமென். கலங்காதீங்க. ஹல்லேலூயா. என்ன பின்னாடி கையை போக மாட்டேங்குது, என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்கள் பகுதி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சரி, ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27ஆம் அதிகாரம் வசனம் 20ஆம் வசனம் வாசிங்க. 27:20 சீக்கிரம் வாசிங்க, நேரம் போயிட்டு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27:20. வசனம் ரொம்ப பஞ்சமா இருக்கு சபை.
அநேக நாளாய்
வாசிங்க, அதுதான்.
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்று நம்பிக்கை முழுமை அற்று போயிற்று.
ஆ. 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 சரி, நல்லா கவனிங்க. இங்க பவுல் அப்போஸ்தலன் அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் இல்லையா? அவர் கைதியாக ஒரு கப்பல்ல ஏற்றி விடப்படுகிறார். எப்படி போறாரு? கைதி. என்னவாரு? கைதி. அவருடைய வாழ்க்கை எல்லாம் கட்டப்பட்ட நிலைமை தான். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சுவிசேஷம் அறிவிக்க யோசிக்கிறோம். அவர் கட்டப்பட்ட நிலைமையில மரண கட்டுகளே ஊழியம் செஞ்சார். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு நீங்க சுவிசேஷம் சொல்றதுக்கு கர்த்தர் எவ்வளவோ வாய்ப்புகளை வச்சிருக்கிறார். சுவிசேஷ போன் வச்சிருக்கிறாரு, நோட்டீஸ் வச்சிருக்கிறாரு, நல்ல வாயை கொடுத்துருக்காரு. ஆண்டவர் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரு? ஆண்டவர் ஊமையா படைக்கலையே, நம்ம நல்லா சுவிசேஷம் சொல்லலாமே. ஆமென். இயேசு கிறிஸ்து அன்பை குறித்து சொல்லி அவருக்காக ஜெபிக்கலாமே. ஹல்லேலூயா. அதே போலதான் பவுல் அப்போஸ்தலன் கைதியா கட்டப்பட்டு அவர் ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அவர் வந்து அவர் என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒரு கப்பல்ல ஏறி ரோமாவில போய் சாட்சி கொடுக்கறதுக்காக போறாங்க. அவர் எல்லாம் பிரயாணப்பட்டு போகும்பொழுது ஒரு எதிர்காற்று அடிக்குது, அந்த கப்பலோட மோதுது. கிட்டத்தட்ட 276 பேர் இருக்காங்க. எத்தனை பேரு? 276 பேர் ஏற்றிக்கிட்டு அந்த கப்பல் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எதிர்காற்றா இருக்கு. காற்றின் பக்கத்துல போக முடியல. அப்போ பவுல் அப்போஸ்தலன் கூப்பிட்டு சொல்றாரு, மாலுமிய அந்த போர்ச்சேவனை கூப்பிட்டு சொல்றாரு, போர்ச்சேவன் இங்க வாப்பா, நூற்றுக்கு அதிபதி இங்க வா, நம்ம இந்த போற பிரயாணம் சரியில்லாம இருக்குது, பிரயாணம் சரியில்லை, கொஞ்சம் நின்று போவோம், கொஞ்சம் உட்கார்ந்து போவோம்னு சொல்றாரு. உடனே போர்ச்ச அந்த கைது நூற்றுக்கு அதிபதி மாலுமிட்ட போய் சொல்றாரு. மாலுமின்னு யாரு? கப்பல் ஓட்டுறாரு. ஓட்டுறாரு போய் கேட்கிறாரு, ஏப்பா இந்த பவுல் சொல்றாரு இருந்து போக சொல்றாரு, நீ என்ன கணிக்கிற? இல்ல காத்து நல்லா அடிக்கதான் செய்யுது, ஆனா நம்ம சமாளிச்சு போயிடலாம். என்ன பண்ணலாம்? முன் வச்ச காலை பின் வைக்க வேணாம், போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுப்பா வண்டியை விடுப்பா அப்படின்னு விட்டாச்சு. கப்பல் என்ன பண்ணுது? எதிர்காற்று நோக்கி போகுது. போகும்போது ஒரு காற்றுல தப்பிச்ச அந்த கப்பல் ஜீரோ, அதாவது அது ஒரு கிளியோன் ஒரு காற்று, யூரோ கிளியோன் அந்த ஒரு காற்று பேர் கூட இங்க பைபிள் எழுதப்பட்டிருக்குது, எனக்கு வாயில வரல. ஒரு காற்று, கொடும் காற்றான். அது என்ன காற்று? கொடும் காற்று அடிச்சு அவங்க அந்த ஒரு தீவுல இருந்திருக்கலாம். அதை தாண்டி போகும்போது காற்றின் பக்கத்துல போய் அளவுபட்டு கிட்டத்தட்ட பயங்கரமான சூழ்நிலை. இன்னைக்கு கூட சூரியனை பார்த்து நமக்கு வீட்டுல எத்தனை நாள் ஆகுது? 3 நாள் ஆகுது. நடுங்கிட்டு உட்காந்துருக்கிறோம். நாங்களாவது பரவாயில்ல, செக்காந்தில் நீங்க இந்த கிராமம் உள்ள அந்த இதுக்குள்ள இருக்கீங்க, வரப்பு பக்கத்துல இருக்கிறீங்க. பயங்கரமான குளிர், ஐசா. அதே போல அநேக நாளா இவங்க என்ன பார்க்கலையா? சூரியனை பார்க்கல. எத்தனை நாளா பார்க்கல? சூரியனை பார்க்கல. காற்றும் மழையும் கிட்டத்தட்ட. அப்பதான் பவுல் சொல்லாரு, ஏண்டா இங்க வா, நான் சொன்னேன்ல, என்ன சொன்னேன்? கொஞ்சம் ஒதுங்கி உட்காருன்னு சொன்னேன். என் பேச்சை கேட்காம நீங்க என்ன பண்ணீங்க? அநேக நேரம் ஊழியக்காரர் பேச்சை தட்டக்கூடாது. அல்லேலூயா சொல்லுவோமா? தேவ பிள்ளைகள் சொல்ற வார்த்தையை தட்டக்கூடாது. ஆமென். உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள் உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொன்னாங்கன்னா உத்தரவாதம் எடுத்து தான் கேட்கணும். ஆமென். ஊழியக்காரர் சொல்றத, பவுல் அப்போஸ்தலன் சொல்றத யார் கேட்கல? இந்த நூற்றுக்கு அதிபதி கேட்கல. கேட்காதனால என்ன ஆயிடுச்சு? பெரிய பிரச்சனைக்குள்ள மாட்டிட்டோம். இன்னைக்கு நம்முடைய வார்த்தை தான் நம்ம நடத்தணும். அல்லேலூயா சொல்லுவோமா? முக்கியமான வாழ்க்கை எடுக்கிற தீர்மானங்களுக்கு ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வார்த்தையை வாங்குங்க. ஆமென். திருமண காரியத்துக்கு வார்த்தையை வாங்குங்க, ஜெபத்துக்கு ஒரு வார்த்தையை வாங்குங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. கர்த்தர் செய்யறது கரெக்டான்னு பாருங்க. நம்மளாம் நினைக்கிறதுக்கு நல்லதா, கர்த்தர்ட்ட வார்த்தையை வாங்காம செய்யறது நல்லதான்னு யோசிச்சு பாருங்க. பவுல் அப்போஸ்தலன் சொல்ற அந்த வாக்கு தத்தங்களை வார்த்தைகளை இவங்க என்ன பண்ணல? கேட்கல. கேட்காதனால, ஊழியக்காரர் வார்த்தையை கேட்காதனால, இல்ல தேவ வார்த்தையை கேட்காதனாலதான் இன்னைக்கு அநேக வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில பிரச்சனை நடந்திருக்கு. யோசிச்சு பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். பிரச்சனைகள் மேல பிரச்சனை சமாளிக்கலாம் நினைச்சு போய் மாட்டினது எதனால? வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. ஆகவேதான் போராட்டம் கூடிக்கிச்சு. இங்க போராட்டம் கூடணும்னு என்ன நடக்குது? பவுல் சொல்றாரு, அநேக நாளாக என்ன இல்லையா, அவர்கள் பிழைத்துப்போம், தப்பி பிழைப்போம் என்ற அந்த ஒரு நம்பிக்கை என்ன பண்ணிச்சான்? போயிடுச்சு. தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கையே இல்லாம போச்சு இல்லையா? அந்த 20ஆம் வசனத்துல ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்த போது, அநேக நாளாவது சூரியனாவது நட்சத்திரங்களாக காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்து கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுவதும்.
நம்பிக்கையே இல்லாத ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அது பவுலுக்கு அன்னைக்கு கடல்ல வந்த பிரச்சனை. இன்னைக்கு விசுவாசி நிலத்திலே பிரச்சனை வருது. என்ன வருது? காத்து அடிச்சு அடிச்சு பிரச்சனைகளாகிய காத்துகள் அடிச்ச உடனே உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையே இல்லாம என்ன பண்ணுது? ஒரு நம்பிக்கை இல்லாம போயிடுது. என்னடா வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை, கர்த்தருக்குள்ள வந்துட்டோம், காற்று அடிக்குது தாங்க முடியலையே, கர்த்தர் நம்பி பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அந்த காலையில ஒரு பாட்டு பாடணும் இல்லையா? துன்மார்க்க ஏதுவான வெறி கொள்ளாமல் ஆவினாலே தெய்வ பக்தி ஆவினாலே நிறைந்து ஜெபிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசுலதான் சாத்தான் பேசுவான். எங்க பேசுவான்? எங்க பேசுவான்? இங்கதான் சோர்வை உண்டாக்குவான். இங்க சோர்வானே உடம்பு சோர்வாயிடும். புரியுதா உங்களுக்கு? மனசு சோர்ந்திருந்தா உன் உடம்பு சோர்வா இருக்கும். ஆனா ஆவி உற்சாகமா இருந்தா அக்கினி உனக்குள்ள இருந்து வெளியே வரும். ஹல்லேலூயா சொல்லுவா, ஹல்லேலூயா சொல்லுவா. இன்னைக்கு எதுக்கு செவி கொடுக்குறீங்க? ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எதுக்கு செவி கொடுக்குறீங்க? சர்ப்பத்துக்கு செவி கொடுக்குறீங்களா, இல்ல கர்த்தருக்கு செவி கொடுக்குறீங்களா? ஹல்லேலூயா. சர்ப்பம் மனசுல பேசுது, ஏவாளுடைய மனசை பிரிச்சிருது, எல்லாத்தையும் இழப்புகள் கொண்டு வருது, சரீர வேதனை கொண்டு வருது. ஆனா ஆவியானவர், ஹல்லேலூயா, உங்களை ஆவியில பேசுவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆவியானவர் உங்க ஆவியில உள்ளான மனுஷனை பலப்படுத்துவார். உள்ள அக்கினி போடுவார். அந்த வயிற்றுக்குள்ள இருக்கும் அந்த ஆவிக்குள்ள போடுவார். இந்த தொப்புளுக்குள்ள இருக்கும் பாருங்க, அந்த ஆவிக்குள்ள அக்கினியை போடுவார். ஆமென். ஆவி மனுஷன் இங்க இருக்கு, கீழே இருக்கு, இங்க தேடக்கூடாது. இங்க ஆத்துமா இருக்கு. இங்க என்ன இருக்குது? மனசு. மனசு இங்க இருக்குது, ஆவி இங்க இருக்குது. இங்கதான் நிரப்புவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆவியில தான் நிரப்புவார். ஆவியில தான் ஜீவன் இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு இங்க நிரப்புறையோ உள்ள பலன் வந்துகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஆனா சாத்தான் எங்க பேசுவான்? இங்க பேசுவான். ஆகிலும் சர்ப்பமானது ஏவாளுடைய மனதை வஞ்சித்தது. மனசு முக்கியம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? பக்கத்துல கை மனசு ரொம்ப முக்கியம். வாலிப பிள்ளைகளுக்கு சொல்றேன், மனசு ரொம்ப முக்கியம். ஆமென். மனசுல அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கும், எல்லாமே ஒத்துக்கிறோம். உங்க வயசுல தான் கடந்து வந்திருப்பாங்க எல்லாரும். ஆனாலும் திருப்புங்க. ஹல்லேலூயா. மனசை திருப்பி கர்த்தருக்காக காத்துருங்க. ஹல்லேலூயா. வாலிபர்கள் அப்படியே உல்லாசத்துக்குள்ள போயிடாதீங்க. கர்த்தருக்கு பயந்து வேத வசனத்தினால உங்களை காத்துக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக நாளா என்ன இல்லையா, நம்பிக்கையே இல்லை. இன்னைக்கு நம்பிக்கை இல்லாம வந்து உட்காந்துருக்கீங்களா? உங்களுக்கு புது நம்பிக்கை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா சொல்லுவோம். நம்முடைய தேவன் நம்பிக்கை தேவன். ஆமென். நம்பிக்கை தேவன் நம்பிக்கையை தருவார். ரொம்ப நாளா நாங்கள் நன்மையை பார்க்க முடியல, ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிற ரிசல்ட் வரல. ரொம்ப நாளா சூரியன் வருமான்னு பாக்குறேன் என் வாழ்க்கையில. மழையும் காற்றும் அடிச்சு தொய்ந்து போய் உட்காந்துருக்கிற Pastor. நேற்று கூட ஒரு சகோதரி அதாவது ஃபோன் பண்ணாங்க, இங்க திருப்பூர் பட்டணத்துல இருந்து ஃபோன் பண்ணாங்க. Pastor எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க, ஜெபிப்பாங்க. அப்போ நானும் எப்பயும் போல வழக்கமாக ஜெபிக்கிறது உண்டு, அபிஷேகத்தில் நிரம்பி. நேற்று ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் கொஞ்சம் வல்லமையாக அதை இறங்கினார். ரொம்ப அப்படியே பிரச்சனைகள் மத்தியில் துவண்டு போயிருக்கிறார். எப்படி இருக்காங்க? துவண்டு போய் அப்படியே சாப்பிட சத்து இல்லாம, சாப்பாட்டுல சாப்பிடாம இருந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கிறாங்கன்னு ஆண்டவர் நேற்று உணர்த்தினார். ரொம்ப நேரம் நல்லா ஜெபிக்க விட்டு, நல்லா ஜெபிக்க விட்டு, நல்லா ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த சகோதரி மேல ஆண்டவர் வல்லமை இறங்கினார். ஹல்லேலூயா சொல்லுவோம். Pastor இப்பதான் எனக்கு உயிரே வந்ததுன்னு சொன்னாங்க. ஹல்லேலூயா சொல்லுவோம். அந்த ஜீவன் பாருங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்தா சோர்வுக்குள்ளாக்க, சோர்வாக்கி, உங்க மனசை சோர்வாக்கி, ஆவிக்குரிய வாழ்க்கையை சோர்வாக்கி, எந்த நேரம் பிரச்சனையை பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன கிடைக்கும்? சோர்ந்து போய் சலிச்சு போயிடும். என்னடா ஒரு வாழ்க்கை. அநேக விசுவாசி வாழ்க்கை சலிக்கணும். ஆமென். அப்பதான் நீங்க கரெக்டா இருக்கீங்கன்னு அர்த்தம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? உங்க வாழ்க்கை சலிக்கணும், நான் சொல்றேன். அப்பதான் நீங்க கரெக்டா இருக்கிறீங்க. ஏன்னா எலியா கரெக்டா ஓடினாரு, சலிச்சா? எலியாவுக்கு சோறு வந்துச்சா வரலையா? சூரச்செடியில படுத்தாரா இல்லையா? சோறு வருது அப்படின்னாலே நீங்க கரெக்டா இருக்கிறீங்க அர்த்தம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? கரெக்டா நான் திரும்ப சொல்றேன், பிரச்சனை வருதுனாலே கரெக்டா தான் இருக்கிறீங்க. ஆமென். எலியாவுக்கு ஒரு சோறு வந்தது, போதும் கர்த்தாவே புலம்ப ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் என்ன பண்ண, தட்டி எழுப்புனார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? சோதனைகள் போராட்டம் வர்றது இயற்கை தான். ஆனா எழுப்புகிற தேவனை பார்த்து எழுந்திருச்சிடணும். ஹல்லேலூயா. அங்கேயே படுத்துக்க கூடாது, சூரச்செடியிலே படுத்துக்க கூடாது. போதும் கர்த்தாவே, ஒரு கல்லறையை ரெடி பண்ணுங்க, கவுந்தடிச்சு உள்ள போயிடுறேன். கல்லறை போக கர்த்தவனை அழைச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. கல்லறை போக அழைக்கப்படலை. ஆமென். வாழ்ந்து காட்ட. சில சபையில சொல்றாங்களா, அந்த சர்ச்சுக்கு போனா உனக்கு கல்லறை கிடையாது. அட பாவி, உயிரோட இருக்கிற ஆளை கல்லறை வச்சு மிரட்டி விட்டுட்டு இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் வந்து எழுப்புனார். எலியா போதுன்னார். எழுப்ப, எந்திரி, போக வேண்டிய தூரம். அநேக நேரம் பிரச்சனை உன்னை தூங்க அடிச்சு, கவுத்து அடிச்சு, உன்னை ஜெபிக்க விடாம, வேதத்தை வாசிக்க விடாம, கர்த்தரை தேட விடாம வரலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட கையை உயர்த்தி சொல்லிருங்க, என்னை எழுப்பிருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆண்டவரே என்னை எழுப்பிருங்க, ஆண்டவரே எழுப்பிருங்க. இந்த பிரச்சனையிலே நான் மூழ்கி போயிடக்கூடாது, எழுப்பிருங்க. ஆமென். அப்ப என்ன நடக்குதா, 22ஆம் வசனம். ஆகிலும் திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன். கப்பல் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது. ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நம்பிக்கை இல்லாத நேரத்துல என் தேவன் வேடிக்கை பார்க்கிற தெய்வம் அல்ல, வாக்குத்தத்தம் கொடுக்கிற தேவன். உன்னை நான் எழுப்பி உன்னை ஆசீர்வதித்து உன்னோடு இருக்கிற இந்த 276 பேருக்கும் உன் மூலமாக ஜீவனை கட்டளையிட்டு ஒருத்தவனும் சாக மாட்டீங்க, ஒருத்தவன் முடியும் அழியாது. ஏனென்றால் நீ ஆராதிக்கிற தேவன் வல்லமையான தேவன் ஆராதிக்கிறார். நீ கும்பிடுற தெய்வம் இயேசு வல்லமையுள்ள தெய்வம், அக்கறையுள்ள தெய்வம், உனக்கு உதவி செய்கிற தெய்வம், உனக்கு வேடிக்கை பார்க்கிற தெய்வத்தை நீ ஆராதிக்கல. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கர்த்தர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்னு நினைச்சீங்களா? பவுல் இவ்வளவு கஷ்டப்படுறான், அவனோட சேர்ந்த 276 பேர் கஷ்டப்பட்டுட்டு, உண்மைதான், கப்பல்ல பாதி உடைஞ்சிருச்சு. கப்பல் என்ன பண்ணிச்சு? இருக்கிறத சமாளிச்சியாவது கரை தேருவோன்னு தான் இருக்கிற கோதுமை கீதுமை எல்லாத்தையும் தூக்கி கப்பல் எதுல தூக்கி போட்டாச்சு? வெயிட்டை குறைச்சிருங்க, வெயிட்டை குறைக்கிறாங்க. வெயிட்டை குறைச்சாவது என்ன பண்ணணும்? தப்பிச்சு ஓடுவோம். உங்க வாழ்க்கைக்காக நீங்க எவ்வளவோ போராட்டி இழந்திருக்கீங்க. உங்க குடும்பத்தை கரையேற்றுறதுக்கு நீங்க எவ்வளவோ பிரயாசப்பட்டிருக்கீங்க. ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்துக்கும் ரிட்டர்ன் ஆசீர்வாதத்தை தருவேன். ஹல்லேலூயா சொல்லுவோம், ஹல்லேலூயா சொல்லுவோமா? உன் குடும்பம் முன்னேறுவதற்கு நீ எவ்வளவோ செஞ்சிட்ட மகளே. ஆமென். இந்த கப்பலை வசப்படுத்துவதற்கு எவ்வளோ பிரயாசப்பட்டு எல்லாத்தையும் பிரயாசம் பண்ணி கீழே தள்ளி போட்டு எல்லாத்தையும் உடைஞ்சு முன்ன பின்னணியும் காற்று பலத்தினால உடைஞ்சது போல. சில பிரச்சனைகள் உன் குடும்பத்துல பாதிப்பை நிறைய உண்டாக்கி இருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாம் தப்பி கரை சேர்வீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்பதான் என்ன நடக்குது? அவர்கள் அதுதான் வாசிக்கிறோம். சோதரம் சோதரம் சோதரம். 39ஆம் வசனம். பொழுது விடிந்த போது இன்ன பூமி என்று அறியாதிருந்த அப்பொழுது சமமான உள்ள ஒரு துறைமுகம் அவர்களுக்கு தென்பட்டது. கூடுமானால் அதற்குள் கப்பலையோட்ட யோசனையா இருக்கு. ஒரு கரை தெரிய காட்டுவார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை எனக்கு கரை தெரியாம இருக்கிறேன் பாஸ்டர், பிரச்சனைகள் மத்தியில ஓடிக்கொண்டு அப்படியே நம்பிக்கையே இல்லாம இருக்கிறேன். கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு, வழியும் கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா சொல்லுவோம். கப்பல் போய் சேர வேண்டிய இடத்தை கர்த்தர் காட்ட ஆரம்பிச்சார். ஆமென் சொல்லுங்க. பாதைகள் தெரிகிறது. அப்படியே ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்களேன், நான் முடிக்கல. உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவை இப்பயே பாருங்க. ரா காண்டா ராபா. அப்படியே பாருங்க, மனசை திறந்து பாருங்க, உங்க பிரச்சனை எப்படி உடையுதுன்னு பாருங்க.
ஹல்லேலூயா. அந்த கடன் பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றீங்க பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க குடும்ப பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வர்றீங்க பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கரை தெரியுதான்னு பாருங்க. ஆமென். உங்களுக்கான கரையை கர்த்தர் காட்டுவார். ஹல்லேலூயா. உன் கரை உனக்கு தெரியும். ஆமென். நீ செட்டில் ஆக வேண்டிய இடம் வந்துருச்சு. ஹல்லேலூயா. நீ மேல எழும்பி வர்ற அந்த மேடு வந்துருச்சு. இந்த பள்ளத்திலிருந்து மேல வர்றதுக்கான வாசலை கர்த்தர் காட்டிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழிவாசல் திறந்து விடுங்க, பார்க்க வைங்க. இப்பொழுது ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆமென், ஆமென். நல்ல கவனிங்க, கரை தெரிந்தது. ஆமென். 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. 27:1. நாங்கள் தப்பி, 28:1, 20, மன்னிக்கவும். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா. எல்லாரும் காப்பாற்றப்பட்டாங்க. ஆமென். சொல்லுங்க, எங்க படகு, குடும்பமாகிய படகு தப்பி கரை சேரும். சொல்லுங்க, கரை சேருவோம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? என் குடும்பம் கரை சேரும்யா. ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. கரை சேரும், தப்புவோம். குடும்பத்துல இருக்க எல்லாரும் தப்புவோம். பிரச்சனைகள் மத்தியிலும் தப்புவோம். ஹல்லேலூயா. எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் ஏற்கனவே இந்த மெலித்தா தீவை பேசியிருக்கிறேன். மெலித்தா தீவுக்கு வந்தோடனே என்னென்ன கோதுமை தூக்கி எரிஞ்சானோ அதெல்லாம் திரும்ப ஏத்தினார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோம். எல்லாம் வந்துரும். சொல்லுங்க, எல்லாம் வந்துரும். இழந்து போன தூக்கி போட்டதெல்லாம் வெளியே வந்துரும். ஆமென். என்னென்ன கடல் ஏதோ பிரச்சனையில நிறைய பணத்தை எரிஞ்சிட்டேன் Pastor, இந்த குறிப்பிட்ட பிரச்சனையில கடனுக்காரன் அள்ளி அள்ளி பணம் வட்டி கடனை அடைச்சி அடைச்சி எல்லாத்தையும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் Pastor சொல்றீங்களா? நீங்க எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வாரு. கரை மட்டும் புடி, உனக்கு ஆண்டவர் மீண்டும் எல்லாத்தையும் உன் கைக்கு கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அவர்கள் எல்லாத்தையும் ஏத்தினார்கள் போட்டு பைபிள்ல நீ வீட்டுல போய் படிச்சு பார்த்தா தெரியும். அவர்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் ஏத்தினார்கள். ஆமென். ஆண்டவர் எல்லா கோதுமையும் திரும்ப கொடுத்தார். ஹல்லேலூயா. நீ இழந்து போன இந்த 2025ல எதை இழந்து போனியோ, எல்லாத்தையும் தூக்கி எரிஞ்சிருக்கையோ, 2026 வருகிறது உனக்காகவே. அது ஒரு அறுவடையா இருக்கும். ஆண்டவர் சொல்லிட்டார் நிறைய காரியம் செய்ய போறேன்னு. அதுல மெயினா என்னென்ன இழந்து போனீங்களோ எல்லாத்தையும் ரிட்டர்ன் ஆண்டவர் தரப்போகிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் 2026 ஒரு மகிமையான வருஷமா இருக்கும். இவ்வளவு நாள் உங்களை தள்ளி கொடுக்க வச்சீங்களே, இவ்வளவு நாள் ஆண்டவர் உங்களை தள்ளி கொடுக்க வச்சிட்டாரு, இனி நடத்துவார். ஹல்லேலூயா. இம்மட்டும் நடத்தின எபினேசர் இனியும் நடத்துவார். சொல்லுங்க, நடத்துவார். ஹல்லேலூயா. எபினேசராய் இருந்து நடத்துவார். எல்லாரும் எழுந்து நிற்போமா? எழுந்து. நீ எவ்வளவோ பிரச்சனை சிக்கன இல்ல, ஆனா ஆண்டவர் உன்னை அழிக்க விட்டாரா? இல்ல இல்ல. பிசாசு எவ்வளவோ போராடினான், உன்னை அழிச்சானா? இல்லையே. எபினேசர் இருந்தார்ல, எத்தனை பேர் நம்புறீங்க? கண்ணை மூடி சொல்லுங்க, எபினேசரு சொல்லுங்க, எபினேசரு உதவி செய்கிறவரு, நடத்துகிறவரு, சோதிக்கப்படுவதற்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இன்னைக்கு நீ போய் கொண்டிருக்கிற பாதை யாருக்கும் தெரியாம இருக்கலாம், யார்கிட்டையும் சொல்லி அழுக முடியாம இருக்கலாம். ஆனா உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீ என்னதான் கண்ணீர் விட்டாலும் அந்த கண்ணீரை இயேசு ஏற்கனவே விட்டிருக்கிறார், ஏற்கனவே அவர் போயிருக்கிறார். ஆக உன் வேதனை அறிந்திருக்கிறேன், உன் பாடுகளை அறிந்திருக்கிறேன்.